மூணு உயிரும் போகிற மாதிரி ஆயிடுச்சு காளியாயே. என் பையனை காப்பாற்றி கொடுக்கறது உன்னோட பொறுப்பு தான். கொண்டு போய் அங்கே அங்கேயே பண்ணி விட்டாங்க காளியாயே.
நரகத்தை அனுபவிச்சு நாசகதியாகி வந்திருக்கிறா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
உன் மகன் உனக்குள்ள ஒரு வெளிச்சோட்டமாவே இல்லை.
ஆமாம் சாமி.
என்ன பண்றா ஏது பண்றா?
அம்மா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. அம்மா சொன்னது எல்லாமே உண்மை. அம்மாவை தேடி தான் வந்திருக்கிறேன். டிக்கெட்டு கேன்சல் 19ஆம் தேதி நான் போய் 20ஆம் தேதி அங்கே இருக்கணும். ஆனால் என் பிள்ளைங்க mathurakaali அம்மாவை பார்த்துட்டு தான் நீ வரணும். அதனால டிக்கெட்டை கூட காசு கட்டி 28ஆம் தேதி போகிற மாதிரி போட்டிருக்கம்மா.
மகனை பத்தி பார்க்க வந்திருக்கேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன், மகனை பத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். கூட்டு வந்திருக்கிறியா?
ஆமாம், கூட்டி வந்துருக்குறேங்க.
அழைச்சிட்டு வா பாக்குறேன்.
அழைச்சிட்டு வாங்கம்மா.
வாங்க.
என்ன ஊராயா, எங்கிருந்து வந்திருக்கிற?
கவலமலையிலேருந்து வந்துருக்குறேங்க.
கவலமலை எங்க இருக்குது? கவலமலை
கருத்தம்பாளையங்க,
அம்மா வெளியில் இருங்கம்மா,
புரியலாயா?
கருத்தம்பாளையங்க.
கருக்கம்பாளையம் கவலமலை.
ஆ, நேற்று வந்தாருங்க அவர்.
சாப்பிட்டு போங்க.
1 2 3 4 5.
இங்கே வா.
1 2 3 4 5. மகன் அழைச்சிக்கிட்டு வா பாக்குறேன்.
இந்த சாமி.
வண்டி போடுங்க, அவங்க முன்னாடி பாருங்க.
உன் பேர் என்னப்பா?
சிவாங்க.
நீ போற வழியும் சரியில்லை, நடக்கிற தடமும் சரியில்லை, உன் பண்ணையும் சரியில்லை, உன் பட்டிக்கு நீ சரியில்லை. உண்மையா பொய்யாடா?
உண்மையாக போய்ங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
உன் பாட்டுக்கு நீ உன் இஷ்டத்துக்கு போற, உன் இஷ்டத்துக்கு பண்ற, உன் இஷ்டத்துக்கு செய்யற. பெத்தவங்களுக்கு மரியாதை இல்லை, பெத்தவங்களுக்கு மரியாதை இல்லை. என்ன வாழ்க்கை இது? என்ன பொழப்பு? எப்படி செய்ய போற? என்ன பண்ண போற?
அதுங்க காளியாகி தான் எங்களை காப்பாற்ற வேணுங்க.
உன்னதான் கேட்கிற. பெத்த தாயும் தகப்பனையும் கொடுமை பண்ற, எந்த விஷயத்துல இது நியாயம்?
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆ? நீ செய்யற பழக்கம்லாம் சரியா பண்றியா? நீ செய்யறதெல்லாம் நல்ல முறையா பண்றியா?
சீக்கிரம் சொல்லுங்க.
இல்லை, இப்போ எதுவும் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை.
ஆ?
இப்போதாங்க.
இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தேன்.
அப்ப அவ போய் சொல்றாளா?
இல்லை சாமி, இதுக்கு முந்தைய நல்லா தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துல எங்கள் மூணு உயிரும் போகிற மாதிரி ஆயிடுச்சு காளியாயே. என் பையனை காப்பாற்றி கொடுக்கறது உன்னோட பொறுப்பு தான். கொண்டு போய் அங்கே அங்கேயே பண்ணி விட்டாங்க காளியாயே.
நரகத்தை அனுபவிச்சு நாசகதியாகி வந்திருக்கிறா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
உன் மகன் உனக்குள்ள ஒரு வெளிச்சோட்டமாவே இல்லை.
ஆமாம் சாமி,
என்ன பண்றா, ஏது பண்றா, என்ன செய்யறான்னு குடும்பமே குடும்பமா இல்லை.
ஆமாம் சாமி,
எல்லாம் கடல்ல தத்தளிக்கிற மாதிரி, கண்ணீர் விட்டு வலிகிற மாதிரி, பண்ணையத்தை கெடுக்கிற மாதிரியும், பட்டி அழிக்கிற மாதிரியும்.
ஆமாம் சாமி,
இது ஒத்த கருவேப்புல உருவி கொடுத்துருவா.
ஆமாயா, ஆமாம் சாமி,
பண்ணையத்துக்கு சரி வராது, பட்டிக்கு வராது. பல மடங்கு தொந்தரவு செய்வான். இவங்க இல்லாத இடத்த ஓட்டி துரத்தலாம், இவங்க நிம்மதி இல்லாம பண்ணலாம், நாசம் செய்யலாம்னு சொல்லி
சத்தமாக பேசுங்க.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
திட்டம் போட்டு செஞ்சாங்க. நீயும் எங்கெங்கேயோ போன, என்னென்னமோ பார்த்த, எங்கெங்கேயோ அழைச்சிட்டு போன, போகாத இடம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, கேட்காத இடம் இல்லை, பார்க்காத தாகல்ல.
சாமி தான் கும்பிட்டு அழுகுறோம்.
பல மடங்கு இடைஞ்சலும் பல மடங்கு தொந்தரவையும் சந்திச்சு நின்று நிம்மதி கெட்டு குழஞ்சி கண்ணீரும் கவலையுமா நின்னாய்.
ஆமாம் ஐயா, காளியாயே.
பட்டிக்கு தும்மா பல மடங்கு இடைஞ்சலும் நீ நின்று பார்த்த, கண்ணீரா நின்ன, கலங்கி போய் நின்னாயா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு கை கொடுத்து காப்பாத்த ஆள் இல்ல. இந்த மவனும் உனக்கு அடங்கி ஒரு வாழ்க்கையும் கொடுக்கல.
இல்லை
10 ரூபா சம்பாரிச்சு மீதி பண்ண யாரும் அல்ல. இன்னைக்கு எல்லாமே தலைகீழ மாறி போய் பண்ணையுமே கெட்டு பசிக்கு உணவல்ல.
ஏமா
யாரு ஒரு வேளை கொடுத்தாலும் இன்னைக்கு சந்தோஷமா சாப்பிடவும் முடியல.
இல்லை ஆயா,
நரகத்தை அனுபவிச்சு நரகத்தோட வாழ்றேன். நாங்க இருக்கிற வரைக்கும் என் பிள்ளையை பார்த்துக்குவேன், நான் இல்லாத போது என் பிள்ளையை யாரு பார்த்துக்குவா? அதை எப்படி கரை சேர்த்துறது, அதை என்ன பண்றது, அதை எப்படி கொண்டு போய் நான் வண்டி வாகனத்துக்கு ஓட்டுவேன்?
நீ தான் காப்பாற்றணும்.
எனக்கு நிம்மதியே இல்லாமா, செத்து போலாமா, வாழலாமா? சரி, இப்படி ஒரு இடத்துல குறி சொல்றாங்கன்னு சொன்னாங்க, அது உண்மையா பொய்யா?
ஆமாயா,
அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்துடலாம், மகனையும் திருத்திக்கிட்டு வந்துடலாம், எங்க குடும்பத்தையும் காப்பாத்தி கொடுன்னு கேட்கறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆமாம் சாமி,
உண்மையா பொய்யா?
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி.
எப்ப செஞ்சாலும் தவறு தவறு தான்டா.
பதில் சொல்லுங்க.
ஆ,
ஆமாம் ஆமாம்.
அந்த தவறு செஞ்சிட்டான் சாமி, அது திருத்தி நீ கொண்டாடணும்.
என்ன தவறு செஞ்சா நீங்களே கேளுங்க.
என்னங்க தவறு செஞ்சீங்க?
நான் கேட்டா தப்பா போயிடுது, நான் அடிச்சா தப்பா போயிடுது.
ஒரு
என்னங்க செஞ்சீங்க சொல்லுங்க.
லவ் பண்ணிட்டு இருந்தா பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டேன். மறுபடியும் பிரிச்சுட்டோம்.
அந்த பொண்ணே வந்து பையனை கூட்டிகிட்டு போய்ங்க. இப்போ 11வது படிச்சிச்சுங்க. பையன் வேலைக்கு போகிற பையனை வா நான் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துலேருந்து பையனை கூட்டிகிட்டு போய்ங்க. அவங்க அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு மறுபடியும் அவங்க அப்பா அம்மா ஸ்டேஷன் வேலை கொண்டு போய் கேஸ் கொடுத்துட்டாங்கங்க. அங்கேருந்து திருப்பி நான் ரெண்டு பேரும் மறுபடியும் வக்கீல் மூலியமாக போய் பையனை நீ கூட்டிகிட்டு போ, பிள்ளைய அவங்க கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டாங்கங்க. அது மாதிரி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. மறுபடியும் அவங்க எங்கேயோ என்னமோ அது என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த காளியாக்கி தான் தெரியுங்க. 20,000 கொடுத்து பையன் மேலே என்னாச்சும் ஊதுறமுன்னு சொல்லி பையன் இப்படி பண்ணிட்டான்னு என் காதுக்கு வந்துச்சுங்க. அவங்க பண்ணுனாலே பண்ணலையே, அந்த காளியம்மாளுக்கு தான் தெரியுங்க.
யாரு பண்ணனா யாரு பண்ணனா என்னை நம்பி நீ வந்துட்டல்ல, நான் காப்பாத்தி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு.
ம் ஆ சரி சாமி, அவ்வளோ இருந்தால் போதும் ஆயா. காளியாகி என் குடும்பத்துக்கு சத்தம் இல்லாத காப்பா.
அவங்க எத்தனை ஆயிரம் கொடுத்து என்ன கெடுதல் பண்ணாலும் ஒரு மனிதனுக்கு பாதிச்சதுதான் பாதிக்கும்.
சரி சாமி,
நீ அவளை மறந்துட்டியா மறக்கலையாடான்னா?
இல்லை, மறக்கலைங்க.
மறக்க முடியாது தவறிக்கிறேன் சாமி.
ஒரு நிமிஷம் அமைதியாரு. இப்ப அவ வந்தா நீ ஏத்துக்குவியா?
கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். அவளுக்காக தான் இருக்கிறதே.
அவ பேர் என்ன?
அபி.
உன்னை வேணான்னு சொல்றாளே, அவளுக்கு வேற கல்யாணம் பண்ண போறாங்களா, அதுக்கு என்ன செய்ய போற?
இல்லை, அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். அந்த மாதிரி எனக்கு தெரியும் பண்ணுறாங்க சொன்னாங்க.
அது நீ தான் காப்பாற்றி என் இடத்துக்கு கொண்டாந்து எனக்கு மருமூலம் ஒப்பனை. என்னால் முடிஞ்சது உனக்கு நான் செய்யலை. என் குடும்பத்துக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது. எங்களுக்கு 3 பேர்த்துக்கு தான்.
இல்லையா அவ வரமாட்டா.
அவ இப்போ உயிரிலே வச்சிருந்தா சாமி, இப்போ தான் சாமி இப்படி பண்ணிட்டாங்க.
அவ வரமாட்டா, அவ கல்யாணமும் பண்ணிக்க மாட்டா. அவ அவங்க பெத்தவங்க சொல்ற பேச்சு தான் கேட்கற மாதிரி இருக்கிறாங்க. நீ ஊன்ற பிள்ளை பெருசு நீ கேட்கற, அவங்க பெத்த பிள்ளை பெத்தவங்க பெருசுன்னு அவங்க பாக்குறாங்க.
ஆமாம்,
நான் எப்படி கொடுப்பேன், என் மவ ஆசைப்பட்டா அங்க என்ன இருக்குது ஏது இருக்குது என்ன கொண்டு போய் கொடுப்பேன், அங்க ஒரு வேளை சோத்துக்கு ஒரு மணி துணிமணி கூட என் பிள்ளைக்கு அங்க இருக்க முடியாத சூழ்நிலை, நான் எப்படி பண்ணைத்தை பார்த்துக்குவேன் எப்படி செய்வேங்கிற கோளாறு தான் இப்ப அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது.
நீ நடந்துட்டு இருக்குது.
எப்படி நீ கொண்டு வந்து மகனை இப்போ அடுத்தவன் பிள்ளை நீ எப்படி கேட்கற? ஏயா சரி நான் உன்னை கேட்கறேன், அப்படிதான் கூட்டிட்டு போனாங்க, தாலி கட்டினாங்க, எல்லாம் செஞ்சாங்க, அப்படியே வாழுங்கன்னு சொல்லி ஒரு வீடு பார்த்து நீ விட்டுருக்க வேண்டியதானே?
கல்யாணம் பண்ணிட்டாங்க சாமி. சாமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டே வர வேண்டான்ட்டாங்க சாமி. ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க அப்பா அம்மா நட்டா ஸ்டேஷனுக்கு கூட்டி அப்படின்ட்டாங்க. நீ தான் கொண்டாந்து அந்த அந்த பிள்ளைய என் பையனையும் ஒன்று சேர்த்தது உன்னோட பொறுப்பு.
இல்ல அந்த பிள்ளை வராது. நான் வரும்னா கண்டிப்பா அவன் காதலுக்கு நான் எதிரி கிடையாது. கண்டிப்பா அந்த பிள்ளை வரும்னா நான் கண்டிப்பா வருவேன்.
அது இல்லை சார்.
அந்த பிள்ளை கண்டிப்பா வர்றதுக்கு 100க்கு 100 வாய்ப்பு கிடையாது.
நீங்கள்
பெத்தவங்க வந்து நான் வேணுமா அவன் வேணுமா இல்லை நாங்க செத்து போயிடுறதான்னு சொல்லி கேட்டு பிள்ளைய அவங்க கைக்குள்ள வச்சுக்கிறாங்க. தலைகீழ் என்னால அந்த பிள்ளை வராது.
எனக்கு நம்பி தான் நான் வந்தேன்.
எப்படியாயா ஊரா மட்டும் பிள்ளை என்னை சேர்த்து வைன்னு வந்து கேட்கிற? ஏயா உனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருந்து அதுவும் வேற ஒருத்தனை விரும்பி இருந்தா கொண்டு வந்து சேர்த்துனா அவங்க பெத்தவங்க மனசு எப்படி கஷ்டப்படும்? ஏயா
பையனும் ரெண்டு பேரும் விரும்பி தான் சாமி போனாங்க.
போனவங்களை நீங்க அப்படியே விட்டுருக்கணும், திருப்பி பிரிச்சிருக்க கூடாது. பிரிச்சு இப்ப அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணைத்து அவங்க கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி முடிச்சுட்டாங்க.
பிரிக்கிறதுக்கு அவங்க
இப்போ வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்தி என் மகனோட சேர்த்து வேணா நான் எப்படி சேர்த்து வைக்க முடியும்? நடக்காதாயா. அப்படியே நீ எத்தனை இடத்துக்கு போனாலும் நீ தோந்து தான் போகணும்.
நான் எங்கே சாமி போகட்டும், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன்.
அது உன்னோடைய பிரியம். நான் என்ன சொல்றதுக்கு இருக்குது, அது சேர்த்த முடியாதுப்பா.
நான்லாம் எங்கேயும் போகலைங்க.
அவன் உன்ன மேல ஆசை இருந்தாலுமே இப்போ ஆசை காட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறான்.
ஆமாம் சாமி, அப்படி தான் இருக்குது.
முள்ளு மேல சிலை போட்டாச்சு, மெல்ல மெல்லத்தான் எடுத்தாகணும்.
ஆ ஆமாம், நீங்கள் முதல்லயே எனக்கு எடுத்து சேர்த்தி கொடுங்க.
வராதாயா? நீ 1000 வருஷத்துக்கு வந்து கேட்டாலும் அந்த பிள்ளை வராது. அவங்க உறுதி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. எப்படி அடுத்த முன்னாடி நான் கொண்டாந்து எப்படி அவங்ககிட்ட சேர்த்து வைக்கிறது சொல்லு? என்ன இது கதை?
எனக்கு ஒரு வழியும் தெரியாதான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்.
வேற என்ன வேணும்னு சொல்லி கேளுங்கம்மா.
நான் அந்த மாதிரி வேலையும் செய்ய மாட்டேன்.
எங்களுக்கு சாமி சரி
இந்த சேர்த்து வைக்கிற வேலை பிரிச்சு வைக்கிற வேலையை நான் பார்க்க மாட்டேன். என்னை நம்பி வந்தா நான் arulvakku சொல்லுவேன்.
ம்
என்னை நம்பி ரெண்டு பேர் வந்தாங்கன்னா நானே கூட தாலி எடுத்து திருமணம் பண்ணி வைப்பேன் 10 பேத்துக்கு முன்னாடி.
சரி சாமி.
ஆனா நான் அங்கிருந்து பிரிச்சு கூப்பிட்டு வர வேலை, இந்த சேர்த்து வைக்கிற வேலை, இந்த புருஷன் முன்னாடி பிரிக்கிற வேலை, அடிக்கிற வேலையை நான் பார்க்கறவே கிடையாது.
ஆ அதெல்லாம் எனக்கு இல்லை சாமி.
யாருக்கும் அந்த மாதிரி வேலையை நான் செய்யவும் மாட்டேன்.
சரி, எங்கள் பையனுக்கு ஏதோ நோவு நொடி இல்லாத அது எது செஞ்சிருந்தாலும் செய்யலைனாலும் காப்பாற்றி வேலை மாவு கட்டணும் சாமி.
உன் பேர் என்னடாப்பா?
சிவா.
சிவா. சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி ஆகார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சுழி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா. கிழக்கு விநாயகர் காவல், மேற்கு வீரபத்திரன் காவல், தென்மேற்கு வீரசாமுண்டி காவல், தென்கிழக்கு வீராளி காவல், தன்னை மக்கள் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா சம்போ மகாதேவ நமச்சிவாய pilli சூனியம் ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காட்டேரி குட்டிச்சாத்தான் ஏவல் வஞ்சி வசியம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா அரகர சம்போ மகாதேவ். இது மகனுக்கு உள்ளுக்கு கொடு, இது வீட்டு வெளியே வாசல்ல கட்டு.
சரி சரி
அந்த பிள்ளையே வந்தா திருமணம் பண்ணி வை. மீண்டும் மறுக்கா நீங்க தேடிக்கிட்டு போயோ பையனை போய் கூப்பிட்டு வந்தாலும் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து.
சரி சார். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சாமி.
எச்சரிக்கைப்படுத்திவிட்டேன்.
சரி எங்கள் பையனை இதுலேருந்து எதை காப்பாற்றுங்க சாமி.
ஒன்று திருந்தி வேற கல்யாணம் பண்ணி வை விட்டுட்டு, இல்லை அவளே தேடி வந்தா ஏத்துக்கோ.
ஆ ஆ
இவன் போய் மறுக்கா கூப்பிட்டு அந்த வீட்டுக்கிட்ட போய் ராவடி பண்ணி பிரச்சனை பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் மகனுக்கு தான் ஆபத்து.
அப்படியா சாமி?
இல்லைனாலும் பெரிய தொந்தரவாய் பேர் எச்சரிக்கைப்படுத்தி அனுப்புறேன். சரியா? உத்தரவு விலகிக்கலாம்.
ஏதோ உயிருக்கு ஆபத்து இல்லாத காப்பாற்று அது.
உயிருக்கு எந்த விதத்துல அவங்க ஆபத்து இல்லை. இவன் போய் அந்த பொண்ணை கூப்பிடக்கூடாது.
சரிங்க. ஒரு தொழிலுக்கு போகிறோமுங்கிறான், கோயம்புத்தூர் அனுப்பிச்சுட்லாமா?
அவனுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த பொண்ணு மேலேயே பைத்தியமா இருக்கிறான்.
ஆமாம் சாமி.
பார்க்கலாம், பொறுமையா இருக்கலாம், அவசரப்படாத.
சரி சாமி.
இந்த 2 மாசத்துக்கு நீ அமைதியா இரு.
சரி சாமி.
எதுவுமே நடக்குதா இல்லையான்னு விட்டு பிடிச்சாதான் தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு.
ஆ சரி.
அவசரப்பட்டு நாமளா முடிவெடுத்து நாமளா செய்யறது பேர் வாழ்க்கை இல்லை.
சரி சாமி.
விட்டு பிடி பார்த்துக்கலாம்.
சரி சாமி. சரி சாமி.
உத்தரவு விலகிக்கலாம்.